அம்பானி அவங்க வீட்ல வந்து இப்போ கல்யாணம் நடந்ததுன்றது எவ்வளோ பெரிய ஒரு கிராண்டா ஒரு அவ்வளோ வந்து கொண்டாடுறாங்கல்ல சார். அத்தனை நட்சத்திரங்கள். ஏன் சார் நம்ம இங்கேருந்து நம்ம rajinikanth அவர்கள் கூட அங்க போய் எங்கேயுமே அவர் வந்து தன்னோட டான்ஸ்லாம் ஆடி பாட்டு பாடி நம்ம பெருசா பார்த்ததில்ல. ஆனா அங்க போய் அவர் கூட என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடினது.
அதாம்மா நான் சொல்கிறேனே, இவனுங்கெல்லாம் இந்த பன்னாடைகள் இருக்கிறானுங்களே, இவனுங்களெல்லாம் வந்து பார்த்தா தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணுன்றது இவனுக்கு நோக்கம். அவங்கள பற்றி கவலைப்படவே இல்லை. அவன் அசிங்கப்படுறானான்றதெல்லாம் கவலை கிடையாது. போனீங்களா, மொய் வச்சிங்களா, சாப்பிட்டீங்களா, வந்துடணும். அங்கே போய் இந்த டான்ஸ்லாம் ஆடுறீங்கல்ல, கேவலப்படுத்துகிற மாதிரி இல்லை. ஒரு மூத்த நடிகர், ஒரு சூப்பர் ஸ்டார், என்ன மூத்த பத்திரிகையாளர் நீங்கள் சொல்கிறீங்களா, ஒரு மூத்த நடிகர் போய் அங்கே போய் டான்ஸ் ஆடுறார், தகுமான்னு கேட்குறேன் நான். அதுக்கு பதில் அங்கே உங்கள்கிட்ட நாளைக்கு rajinikanthோட தனுஷோட மகன் வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுறான், அம்பானி குடும்பத்தை தாண்டி போகிறான். அப்போ ஒரு சொல் வரும், அவங்க தாத்தா வந்து எங்கள் வீட்டில் வந்து டான்ஸ் ஆடிட்டு போனார், அப்போ இதை காட்டுவாங்க. ஒரு துளி வேர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது யார், சொன்னது யார்? அப்போ எங்கள் தங்க காசெல்லாம் கொண்டு போய் நீ டான்ஸ் ஆடி வேர்வையில் விட்டு வரியே,
என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா?
எங்கே நாங்கள் கொடுத்த தங்க காசுலாம்?
இல்ல நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாமா? இல்ல இல்ல சார், இது நாங்க கண்டினியூ பண்ண இல்ல சார்.
நான் கேட்கறது உங்களுக்கு ஏன் கசப்பாக இருக்கு?
நீங்க வந்து நீங்க விமர்சனங்களை தப்பா வைக்கிறீங்க சார்.
இல்லை இல்லை, நீங்கள் பாருங்க, நான் ஒரே வார்த்தை நான் கேட்கறதுக்கு உங்ககிட்ட பதில் இல்லை.
atlee கூட தான் சார் டான்ஸ் ஆடினாரு.
நான் அவன் atlee அப்புறம் வேறு எதுனா பேசுங்க, அப்புறம் அட்லிலாம் பேசுனீங்கன்னா அப்புறம் அவன் பண்ண வேலைக்கெல்லாம் வந்து பேசவே கூடாது. அவனை பொண்டாட்டி ரவிக்கையில் போய் அவன் பேரை போட்டு வச்சிருக்கிறான். நீங்கள் அப்புறம் வந்து இதுக்கே கட் பண்ணிட்டு போகிறேன்றீங்க, இதுக்கே கட் பண்ணுங்க.
இல்ல இல்ல சார், நான் கேமரா இல்ல என்ன கட் பண்ணிடலாமா இது?
நீங்கள் அட்லியெல்லாம் பேசி இருக்கிறீங்க, தாராளமாக கட் பண்ணுங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு கட் பண்ணுங்க. நான் கேட்கறது என்ன தெரியுமா?
சார் சார் நீங்க பேசி முடிங்க. நான் எங்க சேனல் கிட்ட கண்டிப்பா பேசிட்டு தான் சார் இதெல்லாம் போடுவேன்.
சொல்லட்டுமா? இருங்க. உங்களை டான்ஸ் ஆட இல்லை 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 டான்ஸ் இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை, அவரோட டான்ஸ் ஆட வச்சது இல்லை இல்லை, அவரை டான்ஸ் ஆட வச்சது எது தெரியுங்களா?
நீங்க வந்து வாய்க்கு வந்தபடி எல்லா விமர்சனத்தையும் நீங்க வைப்பீங்க. நான் வந்து எல்லாத்தையும் இதை போட்டுட்டு இருக்க முடியுமா?
அங்கே எத்தனை விஐபி போயிருந்தாங்க, எல்லாரும் டான்ஸ் ஆடினாங்களா?
ஆமா சார், அனில் கபூர் அவர்லாம் ஆடினாரே சார்.
யார்? அம்மா நீங்கள் மறுபடியும் நடிகர்களே நீங்கள் சொல்லிட்டு இருக்காதீங்கம்மா. நீங்கள் நான் சொல்றது கேட்டால் ஒரு ஐக்கான், நான் சொன்ன சூப்பர் ஸ்டார் நடிகர் மட்டுமா நீங்கள் பார்க்காதீங்க, தமிழோட கௌரவமாக பாருங்கள். 35-40 வருஷமாக உருவாக்கணும் ஒரு ஐக்கான் போயிட்டு அங்கே போய் குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்தில் ஆடினா ஆட வச்சது எது தெரியுங்களா? ஆட வச்சது ரெண்டு ஆட வச்சது. ஒன்று அம்பானி பெரிய உலக பணக்காரன்ற அந்த நேம், அதுக்கப்புறம் உடம்புல வந்து ஓடுற அடிமை ரத்தம்.
நேம்.
அரசியலுக்கு வரணும்னு சொன்னால் உடனே இந்த நோய் இருக்குது, அந்த நோய் இருக்குது, இதெல்லாம் சொல்லி தான் நீங்கள் எஸ்கேப் ஆனீங்க. அரசியலுக்கு வராமல் வரேன்னு சொல்லிட்டு ஏன் கடைசியாக கேட்டேன் உடல்நிலை சரியில்லை சொன்னீங்க. இப்போ டான்ஸ் ஆடுறது கூட உடல்நிலை நல்லா இருக்கா?
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
பிபிடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் சேகுவார் jaishankar அவர் தான் இருக்காரு. அவர்கிட்ட இப்ப நடக்கிற விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நலம்.
அதான் சார், அம்பானி அவங்க வீட்டில் வந்து இப்போ கல்யாணம் நடந்ததுன்றது எவ்வளோ பெரிய ஒரு கிராண்டாக ஒரு திருவிழாவாக பண்ணாங்க அப்படின்னு நம்ம அதை நம்ம வந்து இப்போ பார்த்தே ஆகணும், இப்போ பேசியே ஆகணும் இல்லை சார். இப்போ எல்லாருமே அது வந்து ஒரு பெரிய வந்து அவ்வளோ வந்து கொண்டாடுறாங்கல்ல சார். அத்தனை நட்சத்திரங்கள். ஏன் சார் நம்ம இங்கேருந்து நம்ம rajinikanth அவர்கள் கூட அங்கே போய் எங்கேயுமே அவர் வந்து தன்னோட டான்ஸ்லாம் ஆடி பாட்டு பாடி நம்ம பெருசாக பார்த்ததில்ல. ஆனால் அங்கே போய் அவர் கூட என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆனது, அவர் அவராகவே இருந்த ஒரு மொமெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லை சார். தலைவர் தலைவராக இருந்த மொமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அவங்களோட ரசிகர்கள்லாம் வந்து தூக்கி கொண்டாடினாங்க. atlee அவர்கள்லாம் வந்து பிரியா atlee அவங்க வந்து ஒரு சூப்பராக வந்து ஒரு அந்த ட்ரெஸ் காஸ்டியூமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. எல்லாரையுமே வந்து கவர்ந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன் சார். ஸோ அதை பற்றி நீங்கள்
இப்போ நல்லா தெரிஞ்சிச்சு. இப்போ rajinikanth இழுத்து வச்சு பேசணும், அதானே உங்கள் நோக்கம். கமலஹாசன் பேசி முடிச்சிட்டோம். அம்பானியோட திருமணத்தை பற்றி நீங்கள் கேட்குறீங்கல்ல, அதில் நடந்த சம்பவங்கள், இவங்க நடந்துக்கிட்ட விதம் கேட்குறீங்கல்ல, அதை பற்றி நான் முதல்ல பேச முடியுமான்னு தெரியல. அதை பற்றி பேச முடியாது தெரியல. ஏன்னா எங்கள் வீட்டில் 2 கமாண்டர் சேர் இருக்குது, வந்து பிஞ்சு போன பாய் ஒன்று இருக்குது, ஒரு அழுக்கு தலகாணி இருக்குது. அவ்வளோதான் என் சொத்து, அவ்வளோதான் என் சொத்து. நிஜமாக நீங்கள் வேணால் பார்க்குறீங்களா வந்து, அவ்வளோதான் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். நான் வந்து அம்பானி திருமணத்தை பற்றி நான் வந்து இங்கே விமர்சனம் பண்ணி பேச முடியுமா? கல்யாணத்துக்கு போகிறவனுக்கு 100 கோடி ரூபாய்க்கு ரிட்டர்ன்ஸ், இவங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் 100 கோடி ரூபாய்க்கு கொடுத்தா தான் அவனுக்கு இன்விடேஷன் அமைச்சிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் வந்து 100 கோடி ரூபாய்க்கு சொத்து இருந்தால் தான் இன்விடேஷனே போவோம். அது கூட பார்த்தீங்கன்னா கடைசி காலையில் அவன் உட்காருவான்.
சார் என்ன சார் சொல்கிறீங்க?
இதுதான் உண்மை.
என்னது 100 கோடி ரிட்டர்ன்ஸ் வேணும்?
100 கோடி ரூபாய்க்கு சொத்து இருந்தால் மட்டுமே தான் அவனுக்கு இன்விடேஷனாக அனுப்பியிருக்கிறாங்க.
ம்
அவன் கூட கடைசி காலையில் உட்காருவான், தூரத்துலேருந்து பார்க்கலாம், அவ்வளோதான்.
இவ்வளோ.
உள்ளே நுழையலாம். ஆனால் 100 கோடி கொடுத்தா உள்ளே வந்து அந்த மண்டபத்துக்கு உள்ளே நுழையலாம், அவ்வளோதான்.
ம்
நம்ம பேச முடியுமாம்மா? நீங்கள் பேச முடியும், நான் பேச முடியுமா? 2 கமடச்சரில் ஒரு கால் உடஞ்சிருக்கு ஒரு சேருக்கு.
சார் நீங்களே பேச முடியாதுன்னா நான் எப்படி சார் பேச முடியும்?
அதுதான்மா நான் சொல்கிறேனே, இவனுங்கெல்லாம் இந்த பன்னாடைகள் இருக்கிறானுங்களே, நான் ரஜினி சொல்லலை, இவனுங்களெல்லாம் வந்து பார்த்தா தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணுன்றது இவனுக்கு நோக்கம். அவங்கள பற்றி கவலைப்படவே இல்லை. அவன் அசிங்கப்படுறானான்றதெல்லாம் கவலை கிடையாது.
சார் விளையாட்டுத்துறை பிரபலங்கள் கூட போயிருக்காங்களே சார்.
அம்மா யார் வேணால் இருக்கட்டும்மா, இங்கே வந்து தனித்தனி போனீங்களா, மொய் வச்சிங்களா, சாப்பிட்டீங்களா, வந்துடணும். அங்கே போய் இந்த டான்ஸ்லாம் ஆடுறீங்கல்ல, கேவலப்படுத்துகிற மாதிரி இல்லை. இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்? நீங்கள் இப்போ நீங்கள் கேட்குறதே இப்படி சொன்ன, இதில் என்ன இருக்குது டான்ஸ் ஆடுறது?
சார் என்ன சார் இது? சார் என்ன சார்? சார் நீங்க ஏதோ தப்பான புரிதல்ல இருக்கீங்க.
இப்போ ஆமாம் சரி, இப்போ நான் உங்களை கரெக்ட் பண்ணுறேன், இருங்க.
இப்ப இருக்கிற கல்யாணத்திலேயே இல்ல, நானே வந்து உங்ககிட்ட கேக்குறேன், இப்ப இருக்கிற கல்யாணத்திலேயே சங்கீத் மெஹந்தின்றதை இப்ப இருக்கிறவங்களே பண்றாங்கல்ல சார்.
இல்லை இல்லை இருங்க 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 இருங்க, கரெக்ட், சாரி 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 இருங்க. ரஜினி வந்து இருங்க, rajinikanth, Rajini
சார் ஒரு நிமிஷம் சார், நான் என் கேள்வியை கண்டிப்பா கேட்கணும் சார். இப்ப இருக்கிற கல்யாணத்திலேயே எல்லாருமே வந்து சங்கீத் ஒரு நாள், மெஹந்தி ஒரு நாள், கல்யாணம் ஒரு நாள் கொண்டாடும் போது நீங்க என்ன சார் அந்த கல்யாணத்தை பத்தி?
யார்? சரத்குமார் வரலட்சுமி சொல்கிறீங்களா நீங்கள்?
சார் நான் பிரபலத்தை பத்தியே பேசல சார், நார்மல் கல்யாணத்திலேயே நடக்குதே சார்.
நான் என்ன கேட்குறேன்னா, நான் கேட்குறது என்ன, நான் பேசி முடிச்சிட்டிங்களா? நான் கேட்கணும், நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வி சொல்லுங்கள். ஜெயலலிதா யார்?
சொல்லுங்கள், ஜெயலலிதா யாருமா?
எங்க எக்ஸ் சிஎம், எங்க எக்ஸ் சிஎம்.
நீங்கள் ஒரு நாள் கேட்டிங்களா, கடகன்னு கேட்டிங்கல்ல, எக்ஸிஎம். அப்புறம் அவங்க வேறு என்ன பேர் இருக்குது? அவங்க வேறு என்ன பேர்? கடைசியாக அவங்க பேர் என்ன?
வேற என்ன பேரு?
அம்மா, இரும்பு பெண்மணி.
அம்மா, அயன் லேடி.
தமிழ்நாடு அரசியல் மட்டும் இல்லை, இந்திய அரசியல் உள்ளங்கையில் வச்சுருந்தவங்க.
ம்.
இன்னும் வேறு ஏதாவது சொல்லணுமா? என்ன சொல்லுங்கள்.
சொல்லலாம் சார். இப்ப இருக்கிற நம்ம பிரைம் மினிஸ்டருக்கே அவங்க சவால் விட்டாங்க, மோடியா லேடியா அப்படின்னு சொன்ன ஒரு தில்லான ஒரு Lady தானே சார் அவங்க.
Correct, super, very super. அதுக்கப்புறம் வந்து ஹிலாரி கிளின்டன் கூட வந்து மீட் பண்ணிட்டு போனாங்க. கரெக்ட் தானே?
ஆமா சார்.
எல்லாம் கரெக்ட் தானே?
ம்.
நான் சொல்லட்டுமா ஜெயலலிதா யாருன்னு? நான் சொல்லல, ஊரே சொல்லிச்சு, உலகமே சொல்லிச்சு. மூப்பனார் வீட்டில் டான்ஸ் ஆடின பொம்பளை.
சார் இந்த விமர்சனம்லாம் எதுக்கு சார்?
அம்மா நானாம்மா சொன்னேன், இது என்னம்மா நீங்கள் பண்ணுறது, என்னை இழுத்து விடாதீங்கம்மா. நான் சொல்லணுமா?
சார் நீங்க தான் சார் இப்ப எங்க சேனல்ல இழுத்து விட்டுட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, இங்கே பாருங்கள், கடைசி வரைக்கும் பேசுகிறது இருங்க.
எங்க சேனல் இல்லாத டைம்ல.
இப்போ நீங்கள் எனக்கு பேச விட்டீங்களா? என்னை சொல்லிட்டு கேட்டிங்களா? உங்கள் கேள்வியெல்லாம் முடிச்சிட்டிங்களா? நான் இப்போ சொல்கிறேன் என்னென்னா, அந்த அம்மா சாகிற வரைக்கும் இவ்வளோ லிஜெண்டு, நீங்கள் சொல்கிற அத்தனையும் நான் ஒத்துக்கிறேன். அந்த அம்மா இரும்பு பெண்மணி, அம்மான்னு அழைக்கப்பட்டாங்க, இந்திய அரசியலை உள்ளங்கையில் வச்சுருந்தாங்க, அத்தனையும் உண்மை. கடைசி வரைக்கும் சொன்னானா இல்லையா? மூப்பனார் வீட்டில் கல்யாணத்தில் டான்ஸ் ஆடின பொம்பளை சொன்னாங்களா இல்லையா?
இல்ல சார், நம்ம இதை கட் பண்ணிடலாமா? இல்ல சார், நாங்க இதெல்லாம் யோசிச்சு தான் சார் போட முடியும்.
இல்லை இல்லை, நீங்கள் தாராளமாக பாருங்க, பாருங்க, ஒரு நிமிஷம் நல்லா பாருங்க.
நீங்க இதெல்லாம் பேசுறதுக்கு எங்க இது கிடையாது இல்ல சார்.
நான் கேட்குற கேள்வி சொன்னாங்களா இல்லையான்றதான் கேள்வி. அதுக்கு பதில் வேணும் உங்கள்கிட்ட. சொன்னாங்களா இல்லையா? நான் சொல்ல, சொன்னாங்களா இல்லையா? பேசுனாங்களா இல்லையா? இப்போ நான் பதிலுக்கு வர போகிறேன்.
தெரியாது, தெரியாது சார், தெரியாது.
நீங்கள் கேட்டீங்கல்ல, நான் பதிலுக்கு வரேன். தெரியாதுன்னு கிடையாது, உண்மை இது எல்லாருக்கும் தெரியும். கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தான் அந்த அம்மா சாகரன்னு சொல்லிட்டு இருந்தான். மூப்பனார் வீட்டில் டான்ஸ் ஆடின பொம்பளை.
சரி, இப்ப எதுக்கு
எதுக்காக சொல்கிறேன்னா, நாளைக்கு இந்த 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 கும்பல் போய் டான்ஸ் ஆடிட்டு வந்த கும்பல், எந்த கும்பல் நீங்கள் ரஜினியை சொல்ல நான், இந்த கும்பல் டான்ஸ் அவங்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் முன்னேறி உழைச்சி முன்னேறி திருபாய் அம்பானி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பணக்காரனாகி அவங்களோட லீட் பண்ணும்போது, அவங்களெல்லாம் கடந்து போகும்போது, அம்பானியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பீட் பண்ணிட்டு முன்னேறி போகும்போது அவன் பேரன் சொல்லுவான், இவன் யார் தெரியுமா, பெரிய வந்து உலக பணக்காரன்லாம் பெருசாக வந்து பீத்திக்கிறான்ல, இவன் யார் தெரியுமா, இவங்க தாத்தா வந்து என் குடும்பத்தில் வந்து டான்ஸ் ஆட்டு போட்டான் அப்படின்னு சொல்லுவான்.
ஓ, ஒரு சங்கீத்ல போய் டான்ஸ் ஆடினா நீங்க இப்படிதான் விமர்சனம் வைப்பீங்களா?
ஆமாம், இது உண்மைம்மா. நீங்கள் நான் உதாரணத்துக்கு சொல்லிட்டேன் உங்களுக்கு. எத்தனை வருஷம் கழிச்சு, 50 வருஷம் கழிச்சு 40 வருஷம் கழிச்சு சொல்கிறான். என்னன்னு கேட்டால், ஒரு பெரிய வந்து லிஜெண்ட் ஆயாச்சு, ஒரு பெரிய மிகப்பெரிய அரசியல் ஆளுமை, இரும்பு பெண்மணி எல்லாம் சொல்லும்போது, ஆனால் மூப்பனார் வீட்டில் வந்து டான்ஸ் ஆண்ட பொம்பளை சொல்லி விமர்சனம் பண்ணாங்களா இல்லையான்னு தான் கேள்வி. அப்போ அதே விமர்சனம் இருங்க, அதே விமர்சனம் நாளைக்கு ரஜினிகாந்தோட தனுஷோட மகன் வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுறான், அம்பானி குடும்பத்தை தாண்டி போகிறான்.
ஒரு மூத்த பத்திரிகையாளரா
அப்போ ஒரு சொல் வரும். என்ன சொல் வரும்? அவங்க தாத்தா வந்து எங்கள் வீட்டில் வந்து டான்ஸ் ஆட்டு போனார். அப்போ இதை காட்டுவாங்க இவர்.
வீட்டுல வந்து டான்ஸ் ஆடிட்டு போனாரா?
ஆமாம், வீட்டில் திருமணம் தானே அது, சொல்லுங்க.
அது திருமணம்னே சொல்லிட்டு போங்க
சரி சரி சரி, திருமணம் எங்கள் வந்து அம்மா இதில் நீங்கள் ஒன்றும் அந்த மூத்தன்றதை எடுத்துடுங்க, ஒரு சிக்கலாக இருக்குது அதில்.
சார். ஒரு மூத்த பத்திரிகையாளரா இருக்கிற நீங்களே என்ன சார் இப்படி விமர்சனம் பண்றீங்க?
இல்லை, அதில் ஒரு பெரிய சிக்கல் இருக்குது, சரிங்களா? அந்த மூத்தன்றது வந்து கேட்டிங்கன்னா நம்ம உழைச்சதுக்கு தான் நீங்கள் அடையாளமாக இருக்குது, ஆனால் அதுவே பெரிய சிக்கலாகுது. அதை விட்டுருங்க, இப்போ அது முக்கியம் இல்லை. ஒரு மூத்த நடிகர், ஒரு சூப்பர் ஸ்டார், என்ன மூத்த பத்திரிகையாளர் நீங்கள் சொல்கிறீங்களா, ஒரு மூத்த நடிகர் போய் அங்கே போய் டான்ஸ் ஆடுறார் தகுமான்னு கேட்குறேன் நான். அதுக்கு பதில் எங்கே உங்கள்கிட்ட? ஒரு மூத்த பத்திரிகையாளர் நீங்கள் இப்படி பேசுறீங்கன்னு கேட்குறீங்களா, நான் கேட்கறது பதில் சொல்லுங்கள்.
சார் நீங்க மட்டும் தான் சார் தப்பா பாக்குறீங்க சார்.
ஒரு மூத்த நடிகர் பாருங்க, நான் கேட்குறேன், ஒரு துளி வேர்வைக்கு ஒரு பவுன் வந்து கொடுத்த தமிழ் அல்லவன் பாடினது யார்?
உங்க வயசுக்கு நீங்க இது மாதிரிலாம்
யார் பண்ணது? ஒரு துளி வேர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது யார்? சொன்னது யார்? அப்போ எங்கள் தங்க காசெல்லாம் கொண்டு போய் நீ டான்ஸ் ஆடி வேர்வையில் விட்டு வரியே, எங்கே நாங்கள் கொடுத்த தங்க காசுலாம்?
இல்ல நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாமா? இல்ல இல்ல சார், இது நாங்க கண்டினியூ பண்ண இல்ல சார்.
நான் கேட்கறது உங்களுக்கு ஏன் கசப்பாக இருக்குது?
நீங்க வந்து நீங்க விமர்சனங்களை தப்பா வைக்கிறீங்க சார்.
இல்லை இல்லை, நீங்கள் அதை பாருங்க, நான் ஒரே வார்த்தை நான் கேட்கறதுக்கு உங்ககிட்ட பதில் இல்லை. நான் கேட்கறது பதில் இல்லை.
சார் நீங்க ஒரு ரியாலிட்டி சார், நீங்க ரியாலிட்டியோட
ஒரு திருமணத்தில் இருங்க, நான் கேட்க சார், நான் இப்போ இப்படி நான் இந்த கேள்விக்காக பதில் சொல்லுங்க, உங்களுக்கு இதெல்லாம் பதில் இல்லைல்ல. நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். அவர் திருமணம் பண்ணி வச்சிருக்கிறார் 2 மகளுக்கு. இப்போ நான் எடுத்துக்கம்மா, என் மகன் கல்யாணத்தில் நான் டான்ஸ் ஆடுறதுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சந்தோஷத்தில் நான் ஆடலாம். ஒரு கெஸ்ட்டு என்னை கூப்பிட்றாங்க, ஒரு வந்து ஒரு கௌரவமாக கூப்பிட்றாங்க, ஒரு இடத்துல வந்து என்னை கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு பத்திரிக்கை வச்சு கூப்பிட்றாங்கன்னா அங்கே போய் நான் டான்ஸ் ஆட முடியாது. ஒன்று இருங்க இருங்க இருங்க, நான் திருப்பி சொல்கிறேன்னா மீண்டும் நான் சொல்கிறேம்மா, என்னை ஒரு கௌரவமான ஒரு இடத்துல வந்து உங்களை கூப்பிட்டு வைக்கிறாங்க.
உங்க ஃப்ரெண்டோட இதெல்லாம் நீங்க பண்ண மாட்டீங்களா?
நீங்கள் எதுக்காக இப்போ நான் கேட்குறேன், சிவாஜிராவ் கெய்க்வாட்றதுக்காக கூப்பிட்டாங்களா? சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுத்தது யார்? அம்ரிதா கொடுத்த பட்டம், ஜெய்சங்கர் கொடுத்த பட்டம், தமிழ்நாடு மக்கள் கொடுத்த பட்டம், அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டுருக்குறாங்க. சிவாஜிராவ் அதுக்காக கூப்பிடலை.
atlee கூட தான் சார் டான்ஸ் ஆடினாரு.
நான் அவன் atlee அப்புறம் அவன் வேறு எதுனா பேசணும், அப்புறம் அட்லிலாம் பேசுனீங்கன்னா அப்புறம் அவன் பண்ண வேலைக்கெல்லாம் வந்து பேசவே கூடாது. அவனை பொண்டாட்டி ரவிக்கையில் போய் அவன் பேரை போட்டு வச்சிருக்கிறான். நீங்கள் அப்புறம் வந்து இதுக்கே கட் பண்ணிட்டு போகிறேன்றீங்க, இதுக்கே கட் பண்ணுங்க.
இல்ல இல்ல சார், நான் கேமரா இல்ல என்ன கட் பண்ணிடலாமா இது?
நீங்கள் அட்லியெல்லாம் பேசி இருக்கிறீங்க, தாராளமாக கட் பண்ணுங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு கட் பண்ணுங்க. நான் கேட்குறது என்ன தெரியுமா? அவர் திருமணம் பண்ணி வச்சிருக்காரு ஒரு 20 பேருக்கு. யார்? rajinikanth. அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏழைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாரு, கொண்டாட்டமாக பண்ணி வைக்கிறார். அவங்க மகள்களை விட்டுருங்க, அதில் டான்ஸ் ஆடிருக்கிறாரா? நீங்கள் சொல் அம்மா, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கம்மா. நீங்கள் இப்போ நீங்கள் ஆங்கர், இப்போ நான் ஆங்கர் இருங்க, நான் ஆங்கர், நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்ல சார், இந்த கேள்விக்கெல்லாம் இந்த ம்
அவருடைய குடும்பத்தில் ஏதாவது கல்யாணம்லாம் பண்ணி வச்சிருக்காரு, எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு, எப்பயாவது டான்ஸ் ஆடி இருக்கிறாரா? ஆடலை, ஆடலை தானே? பதில் சொல்லுங்கம்மா. ஆடலை, ஆடலை.
சரி, ஆடல. ம்
அப்போது பெரிய கோடீஸ்வரன், உலக பணக்காரன், அவன் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறான். அங்கே போய் உங்களை டான்ஸ் ஆட வச்சது எது தெரியுமா?
எது?
சொல்லுங்கள். கட் பண்ணிட்டு போக மாட்டீங்களா?
அதான் நீங்களே சொல்லுங்களேன், நீங்களே சொல்லுங்க சார்.
இல்லை என்ன நான் சொல்லட்டுமா?
சார் நீங்க பேசி முடிங்க, நான் எங்க சேனல் கிட்ட கண்டிப்பா பேசிட்டு தான் சார் இதெல்லாம் போடுவேன்.
இருங்க, உங்களை டான்ஸ் ஆட இல்லை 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 டான்ஸ் இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை, அவரை டான்ஸ் ஆட வச்சது இல்லை இல்லை, அவரை டான்ஸ் ஆட வச்சது எது தெரியுங்களா?
நீங்க வந்து வாய்க்கு வந்தபடி எல்லா விமர்சனத்தையும் நீங்க வைப்பீங்க, நான் வந்து எல்லாத்தையும் இதை போட்டுட்டு இருக்க முடியுமா?
அங்கே எத்தனை விஐபி போயிருந்தாங்க, எல்லாரும் டான்ஸ் ஆடினாங்களா?
ஆமா சார், அனில் கபூர் அவர்லாம் ஆடினாரே சார்.
யார் அம்மா, நீங்கள் மறுபடியும் நடிகர்களே நீங்கள் சொல்லிட்டு இருக்காதீங்கம்மா. நீங்கள் நான் சொல்கிறது கேட்டால் ஒரு ஐக்கான், நான் சொன்ன சூப்பர் ஸ்டார் நடிகர் மட்டுமா நீங்கள் பார்க்காதீங்க, தமிழ்நாட்டோட கௌரவமாக பாருங்கள், தமிழ்நாட்டோட பெருமையாக பாருங்கள். உங்களுக்கு இன்னும் அந்த சுருங்கிய பார்வையில இருக்கிறீங்க. rajinikanth நீங்கள் என்னவா பார்த்துட்டு இருக்கீங்க? நீங்கள் ஒரு நடிகராகவே பார்த்துட்டு இருக்கீங்களா? நீங்கள் யாரை போய் ஒப்பிடுறீங்க? யாரோட? rajinikanth வயசு என்ன? எவ்வளோ பெரிய ஸ்டார் அவர்? இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹாலிவுட் வரைக்கும் தெரிஞ்ச ஒரு மனுஷன், அறிமுகமான மனுஷன். ஜப்பானில் வெளியிட்டால் அது அவர் படம் வந்து பிச்சுக்குன்னு ஓடும். எவ்வளோ பெரிய ஆளை கொண்டு போயிட்டு நீங்கள் என்னன்னு கேட்டால் நீங்கள் ஐயோ அனில் கபூர் வந்தார், atlee வந்தார், atlee அவன் ரஜினி ஒன்றா? அப்புறம் ஏதாவது சொல்லிவிடுவேன் நான்.
Atlee மட்டும் தயவு செஞ்சு இதில் இழுக்காதீங்க. அவன் பண்ண வேலைக்கு வந்து அவங்கக்கிட்டே விட்டுறேன், ஆடியன்ஸ்கிட்டே விட்டுறேன். என் தகுதிக்கெல்லாம் அட்லி அவன் பண்ண வேலைக்கெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணதான் அப்புறம் நீங்கள் நிற்க மாட்டீங்க, ஓடி போயிருவீங்க. அவன்லாம் ஒரு ஆள். அவன் ரவிக்கையில் போய் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் ஆம்பளை தானே ஆகணும், ஆனந்த அம்பானியும். ஆமாம், ரவிக்கையில் பார்த்தீங்களா இல்லையாம்மா? அந்த வேலையை யார் செய்வாங்க? யாராவது செய்வாங்களா? எந்த பெண்ணாக செய்வாங்களா? எந்த பெண்ணாவது செய்வாங்க? எந்த கணவனாவது அதை செஞ்சுட்டு காட்டுவானா? அதை காட்டுவானா? ரவிக்கைக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த் போட்டு பிரிகேட்னு போட்டு யாராவது இதை எல்லா பெண்கள் கூட பார்ப்பாங்க. தப்புன்னு சொன்னால் அந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் வையட்டும், என்ன வேணாலும் பேசட்டும். என்ன நான் பேசுறது நியாயமாக பேசிகிட்டு இருக்கிறேன், சென்சிட்டிவாக பேசிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஏற்றுக்க முடியுதா உங்களால்? நீங்கள் சொல்லுங்கள். அட்லி செய்தது ஏற்றுக்க முடியுதா? நீங்கள் தானே அட்லி இழுத்தீங்க, சொல்லுங்கள். அட்லி வந்து அவருடைய மனைவி அம்மா நான் டான்ஸ் ஆடல, பின்னாடி ரவிக்கையில் என்னமோ போட்டுருந்துச்சு, நீங்கள் சொல்லுங்கள்.
டான்ஸ் ஆடினாரு மட்டும் தான் சார் சொன்னேன். சரி சார், அது விமர்சனத்துக்குலாம் நான்
அது இப்போ புரியுதுங்களா? அதனால தான் அட்லியை பற்றி இழுக்காதீங்க. ரஜினியும் அட்லியும் ஒன்றும் கிடையாது. ரஜினி வந்து பெரிய ஒரு ஐக்கான்மா. நம்ம தானே உருவாக்கணும். எப்போத்துலேருந்து உருவாக்கணும்? நம்ம எப்போத்துலேருந்து உருவாக்கணும்? எத்தனை வருஷமாக உருவாக்கணும்? 35-40 வருஷமாக உருவாக்கணும். ஒரு ஐக்கான் போயிட்டு அங்கே போய் குத்துப்பாட்டுக்கு டான்ஸ் ஆடுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்தில் ஆடினா ஆட வச்சது எது தெரியுங்களா? ஆட வச்சது ரெண்டு ஆட வச்சிருக்கு. ஒன்று அம்பானி பெரிய உலக பணக்காரன்ற அந்த நேம், அதுக்கப்புறம் உடம்புல வந்து ஓடுற அடிமை ரத்தம், அதுதான் ஆட வச்சிருக்கு.
நேம்
என்ன வந்தாலும் விமர்சனம் எது வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்க ரெடியாக இருக்கேன். இந்த ரெண்டும் பதிவு பண்ணு, இந்த ரெண்டு தான் ஆட வச்சிருக்கு. நீங்கள் உண்மையிலேயே இயல்பாக வந்து ஒரு ஹேபிச்சுவலாக நீங்கள் வந்து ஆடுறவராக இருந்தால் நீங்கள் ரொட்டீனாக ஆடி இருப்பீங்க. உங்களுடைய சந்தோஷத்தை எப்போல்லாம் வெளிப்படுத்துறீங்களோ அப்போல்லாம் ரஜினி டான்ஸ் ஆடுவாருங்க. அவருடைய மகள் திருமணத்தில் டான்ஸ் ஆடி இருக்கிறாரு. அவருடைய திருமணம் பண்ணி வச்சிருக்க குடும்ப நிகழ்ச்சிகளாக ஆடி இருக்கிறாரு. அவரே ஒரு வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேருக்கு வந்து திருமணம் பண்ணி வச்சிடுறோம், அதில் ஆடி இருக்கிறாரு.
மேபி வெளில தெரியாம இருக்கலாம், வெளில தெரியாம.
இது எதுவுமே எப்படி உங்களுக்கு தெரியல இருங்களா? நாங்கள்லாம் இருக்கிறோம்ல, ஃபீல்டில் தானே இருக்கிறோம், எல்லாருக்கும் தெரியல. காலையில் வந்து ஏதாவது ப்ரூவ் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு வீடியோ இருக்கும்ல, இந்நேரம் வந்திருக்காதா ரஜினி எப்பவுமே டான்ஸ் ஆடுற சொல்லிட்டு? நான் மீண்டும் சொல்கிறேம்மா, நம்ம வந்து போகிற போக்கில் அடிக்கிறதுக்காக நம்ம சொல்கிறது கிடையாது. நீங்கள் யாருன்றதை முதல்ல உணருங்க, அதை நீங்கள் மறந்துடாதீங்க. நம்ம இப்போ யார், நேற்று யார், போன வாரம் எப்படி இருந்தோம், அது முந்தின அதெல்லாம் நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுட்டு வாங்க. நீங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்குன்னு கேட்டால் நீங்கள் அங்கே போயிட்டு வந்து கபாலி படத்தில் கால் மேலே கால் தூக்கி போட்ட மாதிரி போட்டு எப்படி அப்படி கோட்டை அப்படி போட்டு பக்கத்தில் வந்து மனைவியோடு உட்காந்து அந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னா அது கௌரவம். ஆப்பா பரவாயில்ல. அங்கே போய் வந்து பார்த்தீங்கன்னா 10 பன்னாடைங்க ஆடுதுன்னா அங்கே கூட சேர்ந்து நீங்கள் ஆடுறீங்க. நீங்கள் யார்? நீங்கள் rajinikanth, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு யார்? நீங்கள் மீண்டும் நான் சொல்கிறேன், ஒரு சொட்டு வேர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்த தமிழெல்லாம் சொல்றீங்களா? அங்கே எங்களுடைய வேர்வை, எங்களுடைய தங்க காசு அத்தனையும் அங்கே வந்து வீணாக போயிட்டு இருக்குதுல்ல. அம்பானி வீட்டு கல்யாணத்தில் அவன் என்ன ஏழையா சொல்லுங்கள்? ஏதோ நீ இப்போ பணத்துக்காக ஆசைப்பட்டாருன்னு சொன்னால் சிரமப்படுத்தலை. ரஜினிகாந்த் கிட்ட இல்லாத பணம் கிடையாது. அவன் வந்து கோடிக்கணக்கில் 100 கோடி கொடுத்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம அதை பற்றி பேசுகிறோம். ஆனால் நீங்கள் அங்கே போய் ஆடும்போது உங்களுடைய கௌரவம் என்ன ஆகுது? தனிநபர் கௌரவம் அதில் இருக்குது, அதாண்டி தமிழ்நாட்டோட கௌரவமும் இருக்குது. எல்லாரும் ஆடினாங்களா? நடிகர்னா நீங்கள் டான்ஸ் ஆடிட்டீங்களா? அங்கே மற்ற எவ்வளோ இங்கேருந்து அரசியல் தலைவர்கள்லாம் போயிருக்காங்க, அவங்க ஆடினாங்களா? எத்தனை அரசியல் தலைவர் போயிருக்காங்க தெரியுமா? எத்தனை தொழிலதிபர்கள் இருங்க, எத்தனை தொழிலதிபர்கள் போயிருக்காங்க தெரியுமா?
இல்ல அரசியல் தலைவர்கள்லாம் ஆடுவாங்களான்னு இது புதுசா இருக்கு சார்.
நான் அம்மா நான் சொல்கிறேங்க, நடிகர்லாம் ஆடணும்னு கிடையாது.
நடிகர்கள் ஆடுறது யதார்த்தம்.
யார் சொன்னது? அப்போ அவன் போட்ட கணக்கு கரெக்டு. அவனா சொல்லுவான் பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ அந்த சினிமா ஸ்டார்லாம் இருக்கிறாங்களா, அவங்களாம் டான்ஸ் ஆட விடுங்க. அவங்க சொன்னாங்களா? இல்லை இவர் ரஜினிகாந்த் வந்தாருன்னா எங்கள் கல்யாணத்தில் டான்ஸ் ஆடியே தீரணும்னு சொல்லிட்டு ஏதாவது உங்களுக்கு கட்டாயப்படுத்தி அனுப்பிச்சாங்களா? அழைப்பு அது மாதிரி ஏதாவது கொடுத்தாங்களா? ஒரே ஒரு 6 மணி நேரம் டான்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 கோடி வாங்கி போன பொம்பளை இருக்கிறான். அந்த மாதிரி ரஜினி ஏதாவது வாங்கி போனாரா? 6 மணி நேரம் டான்ஸுக்கு 50 கோடி கொடுத்தாங்க ஒரு நடிகைக்கு. அப்போ ரஜினிகாந்த் அந்த மாதிரி எதனா வாங்கினாரா? அப்படி வாங்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிருந்தா அது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுங்களா? ரஜினிகாந்தை குறைச்சி மதிப்பிடல. நதிநீர் இணைப்புன்னு சொன்ன உடனே பாசிட்டிவான ஒரு விஷயம் சொல்கிறேன். வாஜ்பாய் பீரியடில் நதிநீர் இணைப்பு திட்டம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிச்சாங்க. திட்டத்தை செயல்படுத்தலாம் இல்லவே இல்லை இன்றைக்கி வரைக்கும். நதிநீர் எதையும் எங்கேயும் இணைக்கலை, சரிங்களா? எந்த ஒரு வந்து காவா கூட இணைக்கலை. ஆனால் வந்து ஒரு திட்டத்தை அறிவிச்ச உடனே வந்து துரு துருன்னு கொண்டு போய் 1 கோடி ரூபாய் கொடுத்தாரு. யார்?
ரஜினி அவர்கள்.
எப்போ கொடுத்தாரு? கொடுத்து 25 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் ஆச்சு, 20 வருஷம் குறைஞ்சபட்சம் 20 வருஷம். அந்த 1 கோடிக்கு என்ன மதிப்பு தெரியுங்களா?
அப்போவே.
கொடுத்தது வாங்க முடியுமா? ஐயா நீங்கள் நதிநீர் இணைக்கிறேன்னு சொல்லி திட்டம்னு சொன்னீங்க, நானும் அவசரப்பட்டு கொண்டு வந்து முதல்ல ஒன்று அனௌன்ஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டேன், திருப்பி கொடுங்க கேட்க முடியுமா? அந்த திட்டமே செயல்படுத்தலை, அதனால் ரிட்டர்ன் அனுப்பிச்சிருங்கன்னு சொல்ல முடியுமா? அது பண்ணாரான்னு எனக்கு தெரியாது, சொல்கிறேன் நான். இப்போ புரியுதுங்களா? நான் ரஜினி குறைச்சி மதிப்புன்னு நான் சொல்லமா? ஆனால் இப்போ நான் விமர்சனம் பண்ணலமா. நான் எப்போ பண்ணுறேன்னா கடைசியாக பண்ணுறேன். ஏற்கனவே எல்லோரும் கழுவி ஊற்றிட்டாங்க, ஊற்றின்னு இருக்காங்க, இன்னும் அவருடைய ரசிகர்களை ஊற்றுறாங்க. நீங்கள் மீண்டும் நான் சொல்கிறேன், நீங்கள் தனிநபர் கிடையாது. நீங்கள் தமிழ்நாட்டை மிகப்பெரிய சூப்பர் அந்த அந்தஸ்தில் தான் அவன் கூப்பிட்டுருக்கான். உங்களை சும்மாலாம் கூப்பிடல. எத்தனை பேர் கூப்பிட்டான்? நடிகர் எல்லாரும் கூப்பிட்டானா? அம்பானி எல்லாரும் கூப்பிட்டானா? அத்தனை வந்து சினிமாவில் இருக்கிற தமிழ் இண்டஸ்ட்ரியில் அத்தனை பேர் வாங்க, தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் அத்தனை பேர் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க சொல்லட்டுமா? லிஸ்ட்டு சொல்லட்டுமா? கூப்பிட்டு போகாதவங்க இருக்கிறாங்க. அப்போ அவங்கள நீங்கள் என்ன சொல்றீங்க? கூப்பிட்டு அங்கே போய் டான்ஸ் ஆனவர் இருக்கிறார் சூப்பர் ஸ்டார். ஆனால் கூப்பிட்டு போகாத நடிகர்கள் இருக்கிறாங்க. அது சொன்னால் அவங்களுக்கு சிக்கலாயிருன்னு பார்க்குறேன். கூப்பிட்டாங்க, ஆனால் போகல. அதே சேம் அழைப்புதல் தான். அம்பானினா நேராக வந்து ஃப்ளைட்லேருந்து இறங்கி நேராக வந்து பாய்ஸ் கார்டன் போயிட்டு இவரை வந்து வெத்தலை பாக்க வச்சு இவரை வாங்கன்னு கூப்பிட்டு போனாங்களா? எல்லாருக்கும் ஒரே இன்விடேஷன் தான். நீங்கள் அதை பெருமையாக எடுத்துகிட்டு போனீங்க. ஒரு சிலர் அதை விரும்பல, அவங்க பாட்டு இருந்துட்டாங்க.
எலான் மஸ்க் என்ன கொடுத்தாரு?
ஹெலிகாப்டர் கொடுத்தாருன்றாங்க, ஏரோப்ளேன் கொடுத்தாரு, அதெல்லாம் நம்ம பார்க்கலாமா? ஆனால் கொடுத்து தான் சொல்கிறாங்க.
ம்.
அதை எங்கே நிறுத்துவார் அவர்?
அது அவரோட பிரச்சனை.
அதுதான் நான் சொல்கிறேன். அதனால தான் அதை பற்றி பேசவே இல்லை. அவன் கொடுக்குறான், அது வேறுமா. அவன் வந்து இது மாதிரி பல பேர் கொடுப்பாங்க. rajinikanth என்ன கொடுத்தாரு தெரியுமா உங்களுக்கு? அவர் லெவல் கண்டிப்பாக ஏதாவது கொடுத்துருப்பாருன்னு வச்சுங்களேன். ஏழைங்க பாழைங்க கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, சரிங்களா? அவர் லெவலுக்கு என்ன, ஏன்னா இவ்வளோ பெரிய பணக்காரன் கூப்பிட்றான்னா அவர் கொஞ்சம் எக்ஸைட் ஆகி ஏதாவது கொடுத்துருப்பார். ஆனால் அதெல்லாம் எங்கே இருக்கும்? ஸ்டோர் ரூமில் இருக்கும். அம்பானி வீட்டில் இதெல்லாம் வைக்கிறதுக்குன்னு ஏதாவது இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூம் இருக்கும், அங்கே தான் போட்டிருப்பாங்க. எது கொடுத்தாலும், நீங்கள் வைர நெக்லஸே கொடுத்தாலும் கொடுத்தாரான்னு எனக்கு தெரியாது. ஆனால் இவங்கெல்லாம் கொடுப்பாங்க. ஏழைங்களுக்கு கொடுக்க தான் கஷ்டம். இந்த மாதிரி இடத்துக்கு கொடுப்பாங்க தாராளமாக. அரசு அதிகாரிகள் கேட்டால் கொடுப்பாங்க, அல்லது வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆளும் அரசர்கள் கேட்டால் கொடுப்பாங்க, அதெல்லாம் செய்வாங்க. வந்து தொழிலதிபர்கள் கேட்டால் கொடுப்பாங்க. அது அம்பானி மாதிரி ஆட்கள் கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா வைர நெக்லஸ்னால் வந்து 10 கோடியில் 100 கோடி கூட கொடுப்பாங்க. அவங்க கவலைலாம் அது இருக்காது. அதை பார்ப்பாரா அவர்? நம்ம கொடுத்த கிஃப்டை அவர் பார்ப்பாரா? அப்படி ஒரு இருக்கும் இல்லையா? அப்படி ஒரு எண்ணம் இருக்கும்ல. நமக்கே அந்த எண்ணம் இருக்குல்ல. 100 ரூபா கொடுத்தா அது வேறு, 1000 ரூபா கொடுத்தா வேறு, 5000 ரூபா கொடுத்தாக்கா இது அவங்க கையில் போய் ஒழுங்காக போய் சேருமா அப்படிலாம் ஒரு எண்ணம் வரும்ல. அந்த மாதிரி தான் அவருக்கும் இருக்கும். நம்ம கொடுத்த வைர நெக்லஸை வந்து அவர் போய் சேர்ந்துருக்குமா, அவர் பார்ப்பாரா? அதெல்லாம் சட்டையே பண்ண மாட்டாங்க. 35,000 கோடிக்கு இது வந்து கல்யாண செலவுன்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டா இருப்பாங்க. நான் வந்து நமக்கு அந்த பிரச்சனை இல்லை, உங்கள் பிரச்சனைலாம் அது தெரியுது, சரிங்களா? எனக்கு அது இல்லை. தமிழ்நாட்டோட கௌரவம்.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சார்.
ரஜினி வந்து இல்லை, ரஜினி அதுதான். ரஜினி வந்து ஏன் வந்து இல்லை முகம் டல்லாக இருக்குல்ல உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஏன்னா அந்த வைர நெக்லஸ்ஸு இல்லை, நான்
இல்ல சார், நீங்க இப்ப பேசுனது எல்லாமே என் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. இப்ப என் சேனல் ஹெட் கேட்பாரே, அவருக்கு நான் என்ன பதில் சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
கேட்குறது ஒரே விஷயம் தான். நான் கேட்குறேன் என்ன தெரியுமா? நீங்கள் ரஜினிகாந்த்ன்றவர் ஒரு ஐக்கான். தமிழ்நாட்டு இந்த மக்களால் நேசிக்கப்பட்ட ஒரு மனிதர். இங்கேருந்து உருவானவர் அவர். அவர் எங்கே வேணால் பிறந்திருக்கட்டும், நமக்கு அதை பற்றி இல்லை, அந்த இதுவே தேவையில்லை. அவர் பெங்களூரில் பிறந்திருக்கட்டும், இல்லை கிருஷ்ணகிரியில் பிறந்திருக்கட்டும், எங்கன்னா. ஆனால் தமிழ்நாட்டு மக்களால் நேசிக்கப்பட்ட ஒரு தலைவர். இன்னும் சொல்லப்போனால் தலைவராக நம்ம சொல்ல முடியாது, ஆனால் தலைவராக கொண்டாடுறாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணத்தில், ஒரு பணக்காரன் வீட்டு கல்யாணத்துக்கு போய் நீங்கள் டான்ஸ் ஆடும்போது விமர்சிக்கப்படுது. இப்போ நான் சொல்கிறேன், ரெட் ஹில்ஸ் ஒரு கல்யாணம் அடுத்த வாரம்.
புரியுது.
ரஜினி ரசிகர் நீண்ட காலமாக கிட்டத்தட்ட 30 வருஷமாக ரசிகராக இருக்கிறாரு. அவர் மகனுக்கு திருமணம். இங்கே ரஜினிகாந்த் போக சொல்லுங்க பார்க்கலாம், டான்ஸ் ஆட சொல்லுங்க போயிட்டு. டான்ஸ்லாம் ஆட வேணாம். ரஜினிகாந்தோட வீட்டு வேலைக்காரனை அனுப்ப சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு 5000 ரூபா கொடுத்து மொய் பணம் கொடுத்து அனுப்ப சொல்லுங்க பார்க்கலாம். அப்புறம் ஏதாவது பேசிட வேணாம், விடுங்க. அந்த
இல்ல சார், இவ்வளவு நேரம் நீங்க பேசுனதே எங்களுக்கு போதும் சார்.
போதும் இல்லை?
எங்களுக்கு நிறைய வந்துருச்சு. அதனால இதுவே
இல்லை இல்லைம்மா, ரெட் ஹில்ஸில் நிஜமாக சொல்ல, ரெட் ஹில்ஸில் ஒரு கல்யாணம் இருக்குமா? ரெட் ஹில்ஸில் ஒரு கல்யாணம், அடுத்த வாரம் கல்யாணம். ரஜினி ரசிகர், அவர் மகனுக்கு கல்யாணம். போவாரான்னு கேட்குறேன் ரஜினி. நீங்கள் டான்ஸ்லாம் ஆட வேணாம்.
போவீங்களா? இல்லை உங்கள் வீட்டு வேலைக்காரரையாவது நீங்கள் அனுப்பி வைப்பீங்களா ஒரு 1000 ரூபா கொடுத்து? இல்லை இல்லை, இப்போ தெரியுதுங்களா? அப்பாவி ரசிகர்கள், உங்களை தூக்கி விட்ட ரசிகர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறீங்கன்ற நான் பணக்காரன் சொல்கிறேன்.
அவரோட மைண்ட் வாய்ஸ், ரஜினி சாரோட மைண்ட் வாய்ஸ், நான் ஒரு டான்ஸ் ஆனதுமாயா குத்தம்
இதை தாண்டி நான் நிறைய சொல்லுவோமா? ஏன்னா ரஜினி சொன்ன ஸ்டேட்மெண்ட் சொன்ன உங்களுக்கு மனக்கஷ்டம். ஏன்னா நீங்கள் வந்து ஏதோ ஒரு பக்கத்தில் ரஜினி கமல் மேலே நீங்கள் ஒரு ஒரு என்ன சொன்னால் ஒரு ரசிகையாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நான் சொல்கிறேன், இல்லை நான் ஒரே ஒரு இல்லை நான் நீண்டமாக சொல்ல, இல்லை இல்லை நீங்கள் அரசியலுக்கு வரணும்னு சொன்னால், இல்லை இல்லை நான் என்ன இல்லை இல்லை நான் இப்போ ஒரு விஷயம், அரசியலுக்கு வரணும்னு சொன்னால் உடனே இந்த நோய் இருக்குது அந்த நோய் இருக்குது இதெல்லாம் சொல்லி தான் நீங்கள் எஸ்கேப் ஆனீங்க.
சொல்லுங்க. இப்போ நெக்ஸ்ட் நான் சிம்பு அவர்கள் பத்தி பேசினா அவர் சேர்த்துக்கோங்க, தனுஷ் அவர்கள் பத்தி பேசுவேன் சேர்த்துக்கோங்க, அரசியல்வாதி யாராவது பத்தி பேசுவேன் சேர்த்துக்கோங்க.
அரசியலுக்கு வராமல் வரேன்னு சொல்லிட்டு ஏன் கடைசியான்னு கேட்டால் உடல்நிலை சரியில்லை சொன்னீங்க. இப்போ டான்ஸ் ஆடுறது கூட உடல்நிலை நல்லா இருக்கா?
எது அந்த ஒரு 2 ஸ்டெப்பு போட்டதுக்கா?
சரி அது கூட விட்டுருங்க. சரி சரி அது இதை நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க. சரி அதை விட்டுருங்க.
இல்ல அந்த ஒரு 2 ஸ்டெப்.
இல்லைங்க அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. உங்களுக்கு வந்து சினிமாவில் நடிக்கிறதுக்கு இந்த பக்கம் இருங்க, இந்த பக்கம் இருங்க, நான் யார் ஃபேனும் கிடையாது.
சார் நீங்க யாரோட ஃபேன் சார்?
இப்போ தான் புரிஞ்சுச்சிங்களா நீங்கள் யார் ஃபேன்னு? இந்த பக்கம் காட்டுறதுக்கு டூப் வேணும், இந்த பக்கம் காட்டுறதுக்கு டூப் வேணும், மேலே டாப்பில் காட்டுறதுக்கு டூப் வேணும், சைடில் காட்டுறதுக்கு டூப் வேணும், எல்லாத்துக்கும் டூப் வேணும், சண்டை போடுறதுக்கு டூப் வேணும், எல்லாம் இப்படி எல்லா டூப்பு எல்லாத்துக்குமே நகர்றதுக்கு டூப்பு, படுக்கிறதுக்கு டூப்பு, எல்லாமே வேணும். ஆனால் ரொமான்ஸுக்கு மட்டும் டூப் தேவை கிடையாது, அது அவர் ஒரிஜினலாக பண்ணுவார். ஆனால் இங்கே போய் இந்த டான்ஸ் ஆடுறீங்கல்ல, எவ்வளோ வலிக்கும் உடம்புல இருக்க அத்தனை பார்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜ் பார்ட்டுன்னு நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. இப்போ அந்த டான்ஸ் மட்டும் அங்கே ஆட முடியுதா? நீங்கள் சரக்கு போட்டு ஆடினீங்கன்னா நான் சொல்லலை, நீங்கள் வந்து ஏதாவது கற்பனை பண்ணால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் இல்லை பாருமா, இது பெரிய விஷயமா?
இல்ல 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 சார், வேணாம் சார். இல்ல நீங்க கட் பண்ணிடுங்களேன்
இல்லை இல்லை, இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, இது ஒரு பெரிய விஷயம் இல்லைம்மா. அம்மா நீங்கள் ஏம்மா இது பண்ணுறீங்க? இன்றைக்கி திருமணத்துலலாம் வந்து சாதாரண விஷயம் இது.
சார். யாரை பத்தி விமர்சனம்?
நான் இல்லை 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 இப்போ இருங்க இருங்க இருங்க, இப்போ நான் என்ன சொன்னேன்?
இப்போ ஒரே ஒரு கேள்வி நான் கேட்டதுக்கு நீங்க என்ன கொண்டு போய் இப்போ
இல்லை இல்லை நான் இப்போ நான் அவர் குடிச்சிட்டு டான்ஸ் ஆடினார் நான் சொன்னேன். நீங்கள் ஏம்மா இப்படி கோவப்படுறீங்க?
நான் கோவமே படல சார்.
நீங்கள் ஏதோ உங்கள் கற்பனையில் வந்து நீங்கள் ஏதோ பைலோன்னு நினச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
சார் ஒரு நிமிஷம், நான் கோவமே படல.
நான் கேட்குறது இல்லைடா, நான் கேட்குறது நான் பாருங்க, சரக்கு அடிச்சுன்னு சொன்னீங்கல்ல, இன்றைக்கி சாதாரண விஷயம் இது, சாதாரண விஷயம். வேறு ஏதாவது தவறாக சொன்னால் பரவாயில்ல. அப்படிதான் ஒரு பொண்ணு தப்பாக சொல்லிடுச்சு பார்ட்டியில் வந்து ஒரு நடிகை, அவங்கள போட்டு பிச்சு எடுத்தீங்க எல்லாரும் சேர்ந்து. பார்ட்டியில் வந்து இதை கொண்டாந்தாங்க, கொக்கைன் கொண்டாந்தாங்க, அது கொண்டாந்தாங்க. நான் அதான் சொன்னேன், சரக்குன்றது சாதாரண. இன்னைக்கு அடிக்கலாம் சொல்ல முடியுமா நீங்கள்? அம்பானி குடும்பத்தில் வந்து அது பரிமாறலாம் சொல்ல முடியுமா நீங்கள்? ஜென்ரலாக சொல்கிறேன் நான், எல்லாமே அங்கே உண்டு. அதை பற்றி தனியாக பேசணுமா உங்களுக்கு? எல்லாமே உண்டு. கோபம் வருது எனக்கு. விஜயகாந்த் வந்து இறந்து போயிட்டார். உதயநிதி ஒரு 6 தடவை வந்திருப்பார் இல்லையா? முதலமைச்சரும் வந்தார். ஒரு நடிகன் கூட வரவே இல்லை. அதுவும் குறிப்பிட்டு நான் சொல்கிறேன், மறுநாள் வந்தாங்க, விஜய் வந்தார், அதுக்கப்புறம் நடந்துச்சு.
அன்னைக்கே தான் சார் விஜய் அவர்கள் வந்தாரு.
ஆனால் இந்த இந்த அம்பானி கல்யாணத்துக்கு போன நடிகர்கள் நீங்கள் சொல்லுங்கள், இந்த அம்பானி கல்யாணத்துக்கு போன நடிகர்கள் நீங்கள் சொல்லுங்கள். சூர்யா வந்து பொண்டாட்டியோட போஸ்ட் கொடுக்குறாரா இல்லையா? இருக்கிறாருல. அவர் எப்போ வந்தார்?
ஓ, இப்ப சூர்யாக்கு நம்ம போயிட்டோமா சார்?
எல்லாரும் இருங்க, எல்லாரும் இல்லை எல்லாரும் கழுவி ஊற்றின பிறகு வந்தார்.
அதான் இப்ப நம்ம சூர்யா இப்ப அவங்க போயிட்டோமா?
சூர்யானு கிடையாதுமா, அங்கே போய் நின்று ஜோடியாக நிற்கிறவங்கள தான் சொல்கிறேன். அந்த கல்யாணத்தில் போய் பெருமையாக நிற்கிறீங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரலன்னு சொல்ல வரேன்.
இப்ப என்ன எனக்கு என்ன தெரியுமா தோணுது?
விஜயகாந்த்
உங்கள இப்ப என்ன அந்த கல்யாணத்துக்கு கூப்பிடலையா?
சொல்லுங்கள். அம்மா கூப்பிட்டாலும் நான் தான் சொல்லிட்டேன். முதல்ல நான் ஆரம்பிச்சேன்னு கேட்டேன், என்னை கூப்பிட மாட்டாங்கம்மா.
இல்ல இப்ப எனக்கு புரியல.
இருங்க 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 இருங்க, நான் இருங்க.
இப்ப நீங்க எப்படி தெரியுமா பேசுறீங்க? அவ்ளோ வன்மம் பேசுறீங்க.
இல்லை இல்லை அப்படி கிடையாது. கூப்பிட்டாலும் இருங்க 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 இருங்க.
சூர்யா போனாரே, Atlee போனாரு, அப்புறம் ரஜினி போனாரு, அவர் டான்ஸ் ஆடுனாரு.
நீங்கள் அதனால தான் நான் முதல் சொன்னேன், அந்த முதல் சொன்னேன், இதை பற்றி நான் பேசணுமாமா. 2 கமண்ட சார் இருக்குது, ஒரு பிஞ்சு போன பாய் இருக்குது, ஒரு அழுக்கு தலைகாணி இருக்குது, இவ்வளோதான் எங்கள் சொத்து.
விமர்சனமே நான் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு.
நான் பேச முடியுமான்னு கேட்டேன்.
அதான்.
அதை நான் பேசுறது உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது பார்த்தீங்களா? உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது பாருங்கள்.
சார் அது நீங்க
ஒரு அம்பானி திருமணத்தில் இதெல்லாம் நடந்தது. நான் நியாயமான கேள்விகள் நான் வைக்கிறேன், அதுக்கு உங்ககிட்ட பதில் இல்லை. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆங்கராகவே மாறிட்டேன். ஆனால் உங்களுக்கு எதுக்கும் பதில் இல்லை. ஆனால் கடைசியாக நீங்கள் என்ன கேட்டால், உங்களை கல்யாணத்துக்கு நீங்கள் கூப்பிடலையான்னு கேட்டேன். கூப்பிட்டாலும் நான் போயிருக்க மாட்டேன். ஏன்னு கேட்டால், நல்லா உப்பு போட்டு சாப்பிட்றேன், தரமான உப்பு.
ஓ! இப்போ நீங்க வந்து இப்ப என்ன சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு புரியல சார்.
கூப்பிட்டாலும் போக மாட்டேன். இல்லை இல்லை, எதுக்காக நான் சொல்கிறேன்னு கேட்டால், இந்த மாதிரியான பணக்காரர்களுக்கு திருமணத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா கௌரவமாக உட்காந்துட்டு வரணும்னு சொல்கிறேன் நான். அவங்க தான் நல்லா உப்பு போட்டு சாப்பிட்டவங்க, கௌரவமாக உட்காந்துட்டு வரணும். நம்ம எதுக்கு கூப்பிட்டாங்க? திருமணத்துக்கு கூப்பிட்டாங்க, திருமணத்தில் கலந்துக்கிறோம், அவ்வளோதான். அங்கே போயிட்டு இந்த குத்துப்பாட்டு குத்து டான்ஸ் ஆடுறதுலாம் கேட்டேன். இப்போ வந்து எல்லாரும் வந்து துக்க நிகழ்ச்சிக்கு போகிறாங்க, எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்களா? எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க. துக்கம் இருக்கிறவங்க டான்ஸ் ஆட மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் மகிழ்ச்சியை கொண்டாடுறீங்கன்னா நீங்கள் கௌரவமாக மனைவியோடு போய் உட்காந்து ஒரு கேலரியில் உட்காந்துட்டு வரணும், அவ்வளோதான். அங்கே போய் நீங்கள் வந்து குத்துப்பாட்டு டான்ஸ் எல்லாம் ஆடுறீங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ குறைச்சல் நான் சொல்ல வரேன், அவ்வளோதான்.
உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.